வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லது கொண்டு வந்து சேர்த்துரும். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எதை தேடுறோமோ அதானே கிடைக்கும். இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டதுக்கும் நிறைய காரணங்கள் இருக்குது. இங்கே காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஒரு புல் பூண்டு அசைஞ்சா கூட அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. காத்தடிக்குது, அது அசையுது. அதே போல தான் இந்த பதிவுகள் உங்கள் கண்ணில் படுறதும் என் வார்த்தைகள் உங்கள் காதில் விழுவதும் நிறைய காரணங்கள் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி, நீங்கள் தேடக்கூடிய அந்த நல்லதை தேடக்கூடிய, எதிர்காலத்தில் எப்படியாவது நம்ம லைஃப் நல்லபடியாக அமைஞ்சிடணும் அப்படின்ற அந்த பொறுப்பும் கடமையும் அதிகமாக உள்ள நபர்களுக்கு மட்டும்தான் நம் பதிவு அவங்க கண்களில் படுன்றதை நான் முழுமையாக நம்புகிறேன். சரிங்களா? அந்த வகையில் இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. வார வாரம் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த வாரம் எப்படி இருக்குது, அந்த கிரகநிலைகள் என்னென்ன சொல்லுது, அந்த காலகட்டத்தில் ஃபேஸ் பண்ணக்கூடிய நல்லது என்ன, எதில் கவனமாக இருக்கணும், எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ஏ டு Z தெளிவாக பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அதனால தான் எல்லா நாடுகளிலிருந்தும் நமக்கு நிறைய ஆதரவுகள் கிடச்சி, பேர் ஆதரவு கிடச்சி இன்றைக்கி ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை கடந்து நம்ம வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். இதற்கு காரணம் நம்ம இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கும் நான் பேசுகிற எனக்கும் இடையே உள்ள அந்த அதிர்வலைகள் தான் கனெக்ட் ஆகிருக்கு. நான் சொல்கிறது உங்களுக்கு கனெக்ட் ஆகிருக்கு. உங்கள் லைஃப்பில் அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அதனால தான் தொடர்ந்து பதிவுகள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கீங்க, ஷேர் பண்ணுறீங்க. வாட்ஸ்அப்பில் நிறைய தாய்மார்கள் அழுதுட்டெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பியிருந்தீங்க. ஐயா உங்கள் பதிவை பார்த்து எங்களுக்கு ரொம்ப மனசு வந்து உடம்பே சிலுத்துருச்சு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். என்னென்னா ஒரே ஒரு விஷயந்தான், நாம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று, நல்ல எதிர்காலம். அதை இந்த கடவுள் மற்றும் இந்த பிரபஞ்சம் இருவருமே, அதாவது ஒன்றும் இல்லை, நம்ம ஒன்று நினைப்போம், கடவுள் ஒன்று நினைப்பாருன்னு சொல்லுவாங்க. நம்ம இதுதான் நடக்கும்னு நினைப்போம், ஆனால் அது நடக்காமல் வேற ஏதோ நடக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம எதிர்பார்த்த கணக்குப்படி நடக்குதான்னு கேட்டால் இல்லையே. முழுமையாக நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம லைஃப் மாறுதான்னு கேட்டால் அதில் நடக்கக்கூடிய சோதனைகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் தடைகளும் தாமதங்களும் தான் மனிதனை சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதை எப்படி அந்த மனிதன் ஹேண்டில் பண்ணுறான்றதை பொறுத்து தான் இருக்குது அடுத்து வரக்கூடிய நிரந்தர முன்னேற்ற காலம். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். என்னென்ன கிரகநிலைகள் என்னென்ன பலன்களை கொடுக்க போகுதுன்றதை பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் சனி பகவான் உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். சனி பகவான் பார்வை சிம்ம ராசிக்காரர்கள் மீது பலமாக இருக்குது, கவனமாக இருக்கணும் எந்தெந்த விஷயத்துலன்றது எல்லாமே நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த பதிவை மன திருப்தியோட முழுமையாக இந்த நொடி தான் நீங்கள் பிறந்ததாக நினச்சிக்கோங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ நீங்கள் ஒரு பச்சிலம் குழந்தை. குழந்தைன்னா எப்படி மனசில் எந்த விஷயங்களும் ஞாபகம் இருக்காது. அப்பதான் பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கும்? மனசு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி நினச்சிக்கிட்டு இந்த பதிவை பாருங்க. அந்த அதிர்வலைகள் நிச்சயம் உங்கள் ஆழ் மனதில் நல்ல ஒரு ஆரம்பத்தை துவக்கி வைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் ஒவ்வொருத்தருடைய மனதிலும் பதிந்து நல்ல ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி நல்ல ஒரு எதிர்காலத்திற்கான வழிகளை காட்டி கொண்டிருக்கிறதோ, அதே போலதான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் பலரது வீட்டிலும் இன்னைக்கு இடம்பெற்று எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்ல அதிர்வலைகளை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா, வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்குனீங்க பார்த்தீங்களா, அதுதான் அதுதான் இதற்கு கிடைச்ச ஒரே வெற்றி. எனக்கு புதுசு புதுசாக வாங்குறவங்கள விட வாங்கினவங்க திரும்ப ஐயா எனக்கு இன்னொரு அஞ்சு பாக்கெட் வேணுங்கய்யா, இன்னொரு பத்து பாக்கெட் வேணுங்கய்யா, எனக்கு நல்ல அதிர்வலைகள் இருக்குங்கய்யா, இதையெல்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும் போது தான் நம்ம கொடுத்தது எதை நினச்சி கொடுத்தோமோ அது அவங்களுக்கு கனெக்ட் ஆயிருச்சுன்ற ஒரு மன திருப்தி. ஏன்னா அதுதான் இங்கே தேவை, சரிங்களா? நம்ம ரெண்டு மூணு வருஷமாக இதை சொல்லி நம்மளால் தர முடியல, நேர பற்றாக்குறை தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இப்போ இறைவனுடைய அருளால் அதான் நம்ம என்ன அதிகமாக ஆள் மனதில் விதைக்கிறோமோ அதுதானே நடக்கும். அப்படிதான் நம்ம சேனல் மூலமாக ஒரு நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய ஆன்மீக பொருளை கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதற்கான அந்த பிரபஞ்சம் அதற்கான வேலையை காட்டிருச்சு. இப்போ உங்கள் எல்லாருக்கும் அந்த ப ஆன்மீக பொருள் வந்து சேர்ந்துட்டுருக்கு. இந்த சாம்பிராணி அஞ்சு பாக்கெட்டு பத்து பாக்கெட்டு வாங்குறவங்களுக்கு இலவச ஆன்மீக பொருள், அதுவும் ஒரிஜினல் தான். நம்ம கொடுக்குறது எல்லாமே ஒரிஜினல் தான். நம்ம கொடுக்குற கணிப்புகள் மொத்தம் கொண்டு எல்லாமே உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடியதாக தான் நிச்சயமாக இருக்கும், சரிங்களா? ஆகவே இந்த கந்திருஷ்டி மன்னிக்கணும், இந்த மூலிகை சாம்பிராணியோடு சேர்த்து இப்போ கந்திருஷ்டி கற்பூரமும் இடம்பெற்றுச்சு. இப்போ இதை வாங்கினவங்க எல்லாருமே ஐயா இது பூஜைக்கானது கிடையாது. இந்த கற்பூரம் சாமி ரூமில் வச்சு விளக்கேற்றுற மற்ற கற்பூரம் மாதிரி மற்ற கற்பூரங்கள் எப்படி நம்ம பூஜை ரூமில் வச்சுட்டு சூடம் ஏற்றுறோமோ அந்த மாதிரி கிடையாது. இது வந்து கந்திருஷ்டிக்கான கற்பூரம் தான் இது. ஆகையால தாராளமாக எல்லாருடைய வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள். ஏன்னா அந்த கந்திருஷ்டி பிரச்சனை யாருக்கு இல்லை, யாருக்கு இல்லை நீங்கள் நினச்சி பாருங்க, எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்கு. அதை எப்படி அந்த மனிதன் அந்த பாதிப்புலேருந்து தன்னை க தற்காத்து கொள்கிறான் என்பது தான் இருக்கு அந்த மனிதனுடைய புத்திசாலித்தனம். ஏன்னா இங்கே யார் எப்படி பார்க்குறாங்க, யார் என்ன மனசில் வச்சுட்டு பேசுகிறாங்க. ஏன் குறிப்பாக இந்த பதிவு சிம்மராசிக்காருக்கான பதிவு. ஏன் சிம்மராசிக்காரர்களுக்கு தெரியாதா தன்னை சுற்றி எத்தனை பேர் நெகட்டிவாக உங்களை பற்றி யோசிக்கிறாங்க அப்படின்றது? ஆகவே இது நான் விற்பனைக்காகவோ நீங்கள் வாங்கணுன்றதுக்காகவோ சொல்ல, தொடர்ந்து நம்ம பதிவில் பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம கொடுக்குற ஒவ்வொரு ஆன்மீக பொருளும் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானதுன்னு. எந்த கெமிக்கலுமே கிடையாது, சரிங்களா? உங்கள் மனசு போலவே இந்த ஆன்மீக பொருட்களும் தூய்மையானது. ஆகவே தாராளமாக வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், nine three four five three nine seven nine six seven. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, சிம்ம ராசிக்காரர்கள் இவர்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு உண்மையை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். சிம்மராசிக்கார நண்பர்களே, முதல் விஷயமே என்ன தெரியுங்களா? நீங்கள் தலைகீழா நின்னாலும் இங்கே எல்லாருக்கும் நீங்கள் நல்லவனா இருக்கவே முடியாதுங்க. நீங்கள் இது எழுதி வச்சுக்கோங்க. இது உங்கள் வாழ்க்கையில் இப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன கேளுங்க.
சிம்ம ராசியில பிறந்தவர்கள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், நீங்க எவ்வளவுதான் சில பேருக்கு நல்லதை பண்ணாலும் நல்லதை சொன்னாலும் தலைகீழா நின்னாலும் நீங்க உங்களை நல்லவங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அதுதான் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கான எழுதப்படாத விதி. இதனால தான் பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்க, எப்பா நான் இன்னும் என்னதாப்பா பண்றது, உங்களுக்கு என்ன பண்ணாலும் என்ன ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, நியாயத்தை பேசுறேன் நல்லதை பேசுறேன், அதை கொஞ்சம் கத்தி பேசிடுறேன், அவ்வளோதான் அவ்வளோதான். நல்லதை பேசுறேங்க, சரியான நியாயத்தை நியாயத்தை பேசுகிறேங்க நான், ஆனால் அதை சத்தமாக பேசுகிறேன், கோபத்தை கோபம் கலந்து பேசிடுறேன். இதில் என்ன தப்பு இருக்குது? அப்புறம் ஏன் என்ன விரோதி மாதிரி பார்க்குறீங்க? ஏன் என்னை கெட்டவனாக பார்க்குறீங்க? மோசமானவன் என்னை பற்றி ஏன் பேசுகிறீங்க? இப்படி இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய இந்த சிம்ம ராசிக்காரர்கள், சூரியன் தான் அதிபதி, கிரகங்களுக்கு தலைவன் சூரியன், சிங்கம் காட்டிற்கு ராஜா சிங்கம். அதுபோல சிம்ம ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஆளுமை திறன் வைப்ரேஷன் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன் நம்ம நாட்டை ஆண்டவர்களே சில பேர் சிம்ம ராசிக்காரங்க தான். அந்த அளவுக்கு ஆளுமை திறன் கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இவங்க தடுமாறி கீழே விழுந்துட்டாங்கன்னா கைகொட்டி சிரிக்க சுத்தி ரெடியா கண்ணில் விளக்கண்ண விட்டுட்டு நிற்பாங்க. இதுதான் சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில இவர்களை சுத்தி உள்ள மனிதர்களுடைய ஒரு சூழ்நிலை இதுவாக தான் இருக்கும் பெரும்பாலும், சரிங்களா? அதே போல இவர்களுடைய பவர் தெரிஞ்சுக்கிட்டவங்க இவங்களை விட்டு நகரவே மாட்டாங்க. அதுங்க அதுவும் நம்ம கண்டிப்பாக யோசிக்கணும், சரிங்களா? ஆகவே சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் நீங்கள், ஏன்னா சூரியன் உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ப்ரெஸ்டீஜ் மற்றும் உங்கள் ஸ்டேட்டஸ் இது எல்லாமே நல்லா பாருங்கள். சிம்ம ராசிக்காரங்க உயர்ந்த டாப் கிளாஸ் எண்ணங்கள் தான் இருக்கும். நம்ம லைஃபு இங்கே இருக்கணும்பா, அந்த எரி அவங்க நினைக்கக்கூடிய இடம் சாதாரணமான கற்பனையாக இருக்காது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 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 சின்ன ஒரு வேலைக்கு போய் சேர்றாங்கன்னு வைங்க, அங்கே என்ன தெரியுங்களா யோசிப்பாங்க, அந்த வேலையில் அந்த கம்பெனியில் நம்ம மிகப்பெரிய இடத்துக்கு வரணும்பா அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கம்பெனியை நான் வைக்கணும்னு யோசிப்பாங்க. அதுதான் சிம்ம ராசிக்காரங்க, அதுதான் அவங்க பவரு. நம்ம நினைப்போம் இவங்க ஏனோ தானோன்னு கொஞ்சம் யோசிக்கிற கிடையாது. இவங்க நேரடியாக இவங்களுடைய எண்ணங்கள் இவங்களுடைய திட்டங்கள் எல்லாம் மிகப்பெரியதாக இருக்கும். ஆனால் அதில் சக்சஸ் அடைஞ்சிட்டாங்க சிம்மராசிக்காரங்க பல நூறு குடும்பங்களை வாழ வச்சிருவாங்க. அதே போல பல பேருடைய கெட்ட பார்வைகளையும் சம்பாரிச்சிருவாங்க. ஏன்னா நிறைய இவர்கள் வளர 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 நிறைய எதிரிகளும் இவங்களை சுற்றி வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அது சொந்தக்காரங்களாகவும் இருக்கலாம், நண்பர்களாகவும் இருக்கலாம். ரொம்ப வருஷம் உங்க கூட பழகுனவங்க கூட உங்களுடைய அதிரடி முன்னேற்றங்களை பார்த்து சில நேரங்களில் பொறாமப்பட்டிருப்பீங்க, பொ பொறாமப்பட்டிருப்பாங்க, நம்பிக்கை துரோகியாக மாறி இருப்பாங்க. இதில் சிம்மராசிக்காரர்கள் மாட்டி வீழ்ந்தவர்கள் நிறைய பேர். ஏன்னா யானைக்கும் அடிசருக்கும், அதுதான் உண்மை. சிம்மராசிக்காரங்க என்னதான் இவ்வளோ நேரம் நம்ம ஆஹா ஓஹோ இவங்க அவ்வளோ பவர்ஃபுல்லானவங்க, இவங்க வந்து சூரியன் மாதிரி சுட்டு எரிக்கிறவங்க, த தப்பான ஆளுங்க இவங்க முன்னாடி நின்னா இவங்க வந்து பயங்கரமாக நெ கண்ணிலேயே எரிச்சிருவாங்க என்ன சொன்னாலும் சரி, நம்பிக்கை துரோகத்தால் சிம்ம ராசிக்காரர்களில் தடுமாறி விழுகிறவங்க இங்கே நிறைய பேர். ஏன்னா இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள் நிறைய பேர் பார்க்குறப்ப சொன்ன ஒரே விஷயம், ஐயா மலை போல நம்பி ஏமாந்துட்டேன், எங்கள் குடும்பத்திலே எனக்கு எதிரிகள் இருக்கிறாங்க, என் கூட பிறந்தவங்களே எனக்கு எதிரியாக இருக்காங்க, என்ன பெற்றவங்களே என்கிட்ட சண்டைக்கு வராங்க, என்னை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. இதை சொன்னவர்கள் எத்தனை பேர் இந்த ராசியில் பிறந்தவர்கள், சரிங்களா? அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா, ஐயா நான் திரும்ப சொல்கிறேன், வார வார கிரகநிலைகள் மாறும். அதாவது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பலன்கள் வருதுன்னு வைங்க. அப்போ அந்த பலன்களை எப்படி தனக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிறான் அப்படின்றது தான் அந்த மனிதனுடைய ஒரு புத்திசாலித்தனம். ஏன்னா இரண்டாம் இடத்தில் செவ்வாய், அதை சனி பகவான் பார்க்குறாரு. அப்போ வாக்குஸ்தானத்தில் பிரச்சனை, பேசும்போது தேவையில்லாத எந்த விஷயத்தையும் பேச வேண்டாம். திரும்பவும் நான் சொல்கிறேன், நீங்கள் என்னதான் மற்றவங்களுக்கு நல்லதை சொன்னாலும் நல்லதை செஞ்சாலும் இங்கே எல்லாருக்கும் நீங்கள் நல்லவனாக இருக்க முடியாதுங்க. அது உங்களுக்கே தெரியும். சிம்ம ராசியில் பல பல வாழ்க்கை அனுபவங்களை பெற்றவர்களுக்கு நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியும். அவங்க வந்து அவங்க சிம்ம ராசிக்காரங்க சில விஷயத்த முடிவே பண்ணிடுவாங்க. இவங்களை யாரையும் மாற்ற முடியாதுப்பா, இவங்களை யாரையும் திருத்த முடியாதுப்பா, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிடணும்ப்பான்ற அந்த மைண்ட் செட்டுக்கு போனவங்க நிறையா பேர். நிறையா பேர் சிம்மராசிக்காரங்களை ஒருத்தரை மாற்றணும்னு முயற்சி பண்ணி அட்வைஸ் பண்ணி கெஞ்சி கூத்தாடி அவங்க கோவப்பட்டு டென்ஷன் ஆகி எல்லாம் பண்ணி பார்த்துருப்பாங்க. திருந்த மாட்டாங்க. இவங்களை சுற்றி இருக்கிறவங்க இவங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்க என்ன நல்லது சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதே இதே ராசியில் சிம்ம ராசிக்காரர்களில் அவசர முடிவுகள் எடுத்து சில தவறுகளை செய்தவர்களும் இருப்பாங்க. ஏன்னா இப்போ இந்த ராசியில் எல்லாருமே பெஸ்ட்டுப்பா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஐயா அந்தந்த ராசிக்காரர்களுக்குன்னு சில குணநலன்கள் இருக்கு. இதே அந்தந்த ராசிக்காரர்களுடைய குணமே இல்லாம மாற்று குணங்கள் கொண்ட நபர்களும் இருப்பாங்க. அப்ப எல்லாருமே ஒரே மாதிரின்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பொழுது தவறை சரி செய்து கொள்ளக்கூடிய நேரம் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம். ஏன்னா சனி பகவான் உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் தெரிந்து தெரியாமல் செய்ய தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகளுக்கும் பலன் இருக்கு, தெரிஞ்சு செய்யக்கூடிய தவறுகளுக்கும் பெரிய பலனே இருக்கு. என்ன பலன்னா அதற்கான தண்டனை தான் நான் சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. சிம்ம ராசிக்காரர்களில் பிறந்தவர்கள் ஆண்கள் பெண்கள் விஷயத்திலும் பெண்கள் ஆண்கள் விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்காதீங்க. நான் சொல்றது என்னன்னா, ஆண்கள் பெண்கள் கிட்ட பேசும்போது பழகும்போது கவனமாக இருக்கணும். பெண்கள் ஆண்கள் கிட்ட பேசும்போது பழகும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா இங்கே நீங்கள் கொஞ்சம் சோசியலாக கொஞ்சம் எல்லா யார்ட்டையாவது பேசுனீங்க பழகுனாவே உங்கள் பின்னாடி நிறைய கதை கட்டி விடுறதுக்கு ஆளுங்க இருப்பாங்க. அது சிம்ம ராசிக்காரங்களுக்கு தெரியும். ஏப்பா என்னப்பா அது சும்மா ஒன்றும் பண்ணல என்னை பற்றி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, என் முன்னாடி அதெல்லாம் பேச மாட்டேன்றாங்களே, பின்னாடி போ நான் நான் போனதுக்கப்புறம் இதெல்லாம் பின்னாடி பேசுகிறாங்களே, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நேரம் இது. அதனால தான் நான் சொல்கிறேன். அதே போல் மற்றவர்கள் தவறை சுட்டி காட்டுவதோடு நீங்கள் நிறுத்திக்கணும். ஏன்னா உங்களால் அதுதான் சிம்மராசிக்காரங்க ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்குதுன்னா கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவங்களால கோடி ரூபா கிடைச்சாலும் சரி அந்த தப்பை தட்டி கேட்டுருவாங்க. அதுதான் சிம்மராசிக்காரங்க. அதுதான் சிம்மராசிக்காரங்க. ஒரு நண்பன் இருக்கான், அந்த நண்பனால் இவங்களுக்கு நல்ல ஆதாயம் வருதுன்னு வைங்க. ஆனால் நம்ம நண்பன் ஒரு தப்பை பண்ணிட்டான்னு வைங்க, ஏற்றுக்க முடியாத ஒரு தவறை செஞ்சுட்டான் அப்படின்னா சரி அந்த நண்பனால் நமக்கு தான் ஆதாயம் வருது, நம்ம அதை கண்டுங்கானாமல் போயிடலாம் அப்படின்லாம் போகவே மாட்டாங்க. உன்னால் எனக்கு எதுவும் வரலினாலும் பரவாயில்ல, நீ எப்படி இந்த தப்பை செஞ்ச அப்படின்னு சட்டையை பிடிச்சி கேட்டுருவாங்க. அதுதான் சிம்ம ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம், இந்த வாரத்தில், இந்த வாரம் முடிகிற வரைக்கும் யாராவது ஒரு உங்கள் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு தவறு செய்கிறாங்கன்னா தவறை சுட்டி காட்டுங்க. அப்படி கண்டு காணாமல் போயிருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். தவறை எங்கு தவறு நடந்தாலும் கண்டிப்பாக சுட்டி காட்டணும். பட் ஆனால் அதோடு அதை நிறுத்திக்கோங்க. ஏன்னா அதை தாண்டி அவங்கக்கிட்ட வாக்குவாதங்களோ சண்டைகளோ பிரச்சனைகளோ இந்த நேரத்தில் வேண்டாம். ஏன்னா உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டிய நேரம். ஏன்னா இல்லைன்னா வார்த்தைகள் உங்களை தாண்டி வெளியே வந்துடும் இங்கே, சரிங்களா? அதே போல் வேலையில் திருப்தி இல்லை, சரிங்களா? வேலையில் அதான் பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க யார்கிட்டையும் அடிபணிஞ்சு போய் வேலை செய்கிற விஷயமே அவங்களுக்கு பிடிக்காது. எந்த கம்பெனிக்கு எங்கே போனாலும் பாருங்கள், மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆறு மாதம்னு சொல்லி அவங்களால அங்கே அங்கே எதா அங்கே அதான் நான் சொல்கிறேனே, எல்லா இடமும் நம்ம கேட்ட நபர்கள்லாம் இருக்கிறது இல்லை. எல்லா இடமும் நம்ம நினைக்கிற மாதிரி எல்லா ஆளுங்களும் இருக்கிறது இல்லை. அங்கே சில தவறான ஆள்களும் இருப்பாங்க, சில நல்லவங்களும் இருப்பாங்க. ஒரு கம்பெனி, ஒரு ஆஃபீஸு, ஒரு வேலைன்னு போனால் அங்கே எல்லா விதமான நபர்களும் இருப்பாங்க. அப்போ அங்கே தான் சிம்மராசிக்காரங்களுக்கு பிரச்சனையாகும். சிம்மராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க, நீங்கள் எந்த கம்பெனியில் எந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சாலும் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கான எதிரிகள் நிச்சயம் இருப்பாங்க. உங்களை முன்னேற விடக்கூடாதுன்றவங்க நிச்சயமாக இருப்பாங்க. ஒரு பாலிடிக்ஸ் நடக்கும் அங்கே. அது உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும், வேலையில் திருப்தியின்மையை ஏற்படுத்தும். போட அந்த வேலையை வேண்டாம் ஒன்று வேண்டாம்னு தூக்கி போட்டுட்டு போயிடலான்ற மைண்ட் செட்டெல்லாம் வரும். ஆனால் இந்த நேரத்தில் வேலையை விட்டெறிவது பெரிய ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தணும். அதனால் கண்ட்ரோல் your self. நம்ம கண்டிப்பாக நம்மளை நம்மளே கட்டுப்படுத்திக்கணும் இந்த நேரத்தில், சரிங்களா? அதனால் கொஞ்சம் நீங்கள் வேலை விஷயத்தில் அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். வேலையை ஆல்ரெடி நான் எடுத்துட்டேங்க, அவசர முடிவு எடுத்து நான் வேலையை விட்டு நின்றுட்டேங்கன்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டன்றதை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால் தயவு செஞ்சு வேலையில் அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம், சரிங்களா? அதே போல் நம்ம சொன்ன மாதிரி ஒரு விதத்தில் பார்த்தா நீங்கள் அப்போ சூரியன் உங்கள் ராசியிலே இருக்கும்போது ராஜா மாதிரி சரிங்களா? ராஜா அதாவது உங்க நீ பெரும்பாலும் பாருங்க, சிம்ம ராசியில பிறந்தவர்கள் ஆண்கள் ராஜா மாதிரி வாழணும்னு நினைப்பாங்க, பெண்கள் ராணி போல வாழணும்னு நினைப்பாங்க. அதுதான் அவர்களுடைய அந்த ராசிக்கான எதிர்பார்ப்புகள். அதுதான் அது பெரும்பாலும் அந்த ராசியில பிறந்தவர்கள் எல்லாத்துக்குமே கனெக்ட் ஆகும். சரிங்களா? ஆனா அந்த இடத்த அடைஞ்சாங்களா அப்படின்றதுல தான் இருக்குது அவர்கள் வாழ்க்கையில வெற்றி அடைந்ததும் தோல்வி அடைந்ததும். பெரும்பாலும் அடையிறாங்களான்னு கேட்டா இல்லை. ஏன் அடையிறதில்ல, ஏன் அடைய முடியல அப்படின்னா, நம்ம இங்க ஒன்றும் வெறும் சிம்ம ராசிக்காரங்க மட்டுமே இந்த உலகத்துல வாழ்றது இல்லை. எல்லா ராசிக்காரங்க, எல்லா மனிதர்கள், எல்லா கேட்டகரி நபர்களுமே இருக்காங்க. அப்ப எப்படி நம்ம நினைச்சது முழுமையா நடக்கும் நினைச்சு பாருங்க. அப்ப அந்த வகையில இந்த காலம் அதுவும் அஷ்டமத்து சனி. சரிங்களா? கவனத்தோடு அஷ்டமத்து சனி உங்களுக்கு அதான் நான் சொன்னேன், சனி பகவான் உங்களை கூர்ந்து கவனிச்சிருக்கிறார். நீங்கள் செய்யக்கூடிய நல்லது கெட்டதற்கான எல்லா விஷயமும் இங்கே நோட் பண்ணிக்கிட்டே இருக்கு. நோட் இந்த பிரபஞ்சம் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கு. இதற்கு அதற்கான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இதே சிம்ம ராசிக்காரர்கள் மனதார பார்த்தா குழந்தையாக தான் இருப்பாங்க, நல்லதை சொல்றவங்களா தான் இருப்பாங்க. ஏன் நிறைய சொந்த பந்தங்கள் இவர்களை புரிஞ்சுக்காம இருக்கிறதுக்கே இவங்க கதவை சாத்திட்டு அழுவாங்க. அதுதான் உண்மை. ஆனால் வெளியே பார்த்தா என்னப்பா இவ்வளோ முரட்டுத்தனமாக இருக்காங்க, இப்படி வா பேசுகிறாங்க, கோவப்படுறாங்க, கத்துறாங்க, ஐயோ அப்பா இவங்கள்ட்டெல்லாம் எப்படிப்பா இருக்கிறது அப்படின்னுலாம் இவங்களை பார்த்து பேசுவாங்க. ஆனால் மனம் தாங்காம கதவை சாத்திட்டு நம்மளை ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்கன்னு அழுகிறவங்களும் இவங்க தான். சரிங்களா? அப்படிப்பட்ட சிம்ம ராசியில பிறந்தவர்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு எங்க பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில தான். பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்க திருமண லைஃப் மட்டும் சிம்ம ராசியில பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கரெக்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா, ஏன்னா இவங்களுக்கு இவங்களுக்கான நபர்கள் அவங்களுக்கு அந்த அந்த ஒரு கரெக்டான ஒரு ஒரு வைப்ரேஷன்ல கனெக்ட் ஆகணும். வேற சும்மா விளையாட்டு விஷயம் கிடையாது. நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த. அது இந்த காலகட்டம் திருமணத்திற்கான முயற்சிகள்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த நேரம்னு இல்லை, எந்த நேரமாக இருந்தாலும் திருமண வாழ்க்கைக்குள்ள சிம்மராசிக்காரங்க போறாங்கன்னாவே அந்த நேரத்தில் ஏதோ அவசரத்தில் இத்தனை நாளாக வரன் அமையலப்பா, ஏதோ ஒரு வரன் கிடைச்சிருச்சு, கிடைச்சா போதும், கல்யாணம் பண்ணா போதும்லாம் உள்ள உடனே இறங்கிடக்கூடாது. இவர்களுக்கான நபர்களாக இருக்கணும். ஏன்னா இங்கே சிம்ம ராசிக்காரர்கள் எதுக்கு பொங்கி எழுவாங்க, எதுக்கு கத்துவாங்க? ஏன்னா இதெல்லாம் சில விஷயத்தை இந்த ராசிக்காரர்கள் இவர்களாலே மாற்ற முடியாது. இது உண்மை, இதுதான் ஃபேக்ட். சிம்ம ராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே தொடர்ந்து ஒருத்தர் தப்பு செய்கிறான்னு வைங்க, அது மன்னிக்கவே மாட்டாங்க. அதை மாற்றி மாற்றுங்கன்னு பா சொல்லுங்க பார்க்கலாம், மாற்ற முடியாது அவங்களால. அவங்க லைஃப் லாங் நினைச்சாலும் சில வ சில பண்புகளை மாற்ற முடியாது இந்த ராசிக்காரர்களால். இதுதான் உண்மை. ட்ரை பண்ணாலும் முடியாது. ஏன்னா அது அவங்க ரத்தத்திலேயே ஊர்னது, அந்த பழக்கம் இருக்கும். அது ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலும் ஒரு இங்கே நம்மளை சுற்றி வாழக்கூடிய மனிதர்களில் பல பேருடைய மைண்ட் செட்டில் இப்போ மாறிடுச்சு. அப்போ அந்த இடத்துல அது கனெக்ட் ஆகுதான்னு கேட்டால் இல்லை. அங்கே தான் நிறைய பேர் நமக்கு ஆப்போசிட்டாக மாறுறாங்க. அங்கே தான் நமக்கு நிறைய பேரை பிரச்சனை கொடுக்கக்கூடிய நபராக மாறுறாங்க. ஆகவே இந்த காலகட்டம் நீங்கள் குலதெய்வ வழிபாடு முடிஞ்சால் இந்த வாரத்தில் ஒரு வாட்டியாவது குலதெய்வ தெய்வத்தை குலதெய்வத்தை பார்க்க போய் குலதெய்வத்தினுடைய வழிபாட்டை செஞ்சிருங்க. குலதெய்வத்தினுடைய ஆலயத்தில் உங்களுடைய கால்கள் பட வேண்டும். அதே போல் வண்டி வாகனங்கள் தயவு செஞ்சு சிம்மராசிக்காரங்க வண்டி வாகனம் போகும்போது கவனம் தேவை, சரிங்களா? பாட்டு கேட்டுட்டு வண்டி ஓட்டாதீங்க. அதே போல் நீங்கள் கரெக்டாக போனாலும் இந்த வளைவுகளில் டக்கு டக்குன்னு வந்து நிற்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் இந்த நேரம் ரொம்ப கவனம். ஏன்னா கால்களில் நல்லா பாருங்கள், மூட்டுக்கு கீழே கால்களில் சின்ன சின்ன அடிகள் படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, சரிங்களா? ஆனால் நீங்கள் அலட்சியமாக இருந்துட வேண்டாம், சரிங்களா? குறிப்பாக ஃபேமிலியோட இப்போ இப்போ ஒரு கல்யாணம் ஆன நபராக நீங்கள் இருந்து ஃபேமிலியோட வண்டியில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு நிதானமாக பொறுமையாக ஒவ்வொரு வளைவுலையும் ஆறுன்னு அடித்து போங்க. இந்த நேரம் வாகனங்களில் ட்ராவல் பண்ணும்போது கவனம் தேவை, சரிங்களா? அதே போல் முருகன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கை கொடுக்கக்கூடிய இன்னொரு கடவுள் விநாயகர். விநாயகர் படத்தை பர்சில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆகவே இந்த வாரம் மிக அற்புதமான வாரமாக அமைவதற்கு நான் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நான் குறிப்பாக கேட்டிருந்தேன், அதிகாலை யாரெல்லாம் எந்திரிக்கிறீங்க அப்படின்றத கேட்டிருந்தேன். நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. குறிப்பாக நான்கு முப்பத்தைந்திலிருந்து ஐந்து நாற்பத்தெட்டு நிமிடம்குள்ள இந்த டைமுக்குள்ள சிம்மராசிக்காரங்க யார் யார் எழுந்திருக்கிறீங்க அப்படின்றத, அலாரமே இல்லாமல் யார் யார் எழுந்திருக்கீங்கன்ற அந்த நேரம் யார் எந்திரிக்கிறீங்களோ அவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சரிங்களா? ஆகவே இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கைக்கான அந்த நேரத்திற்கான அற்புதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடியவை. அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் நிரந்தர நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நான் நம்புறேன், சரிங்களா? எந்த மைண்ட் செட்டில் நம்ம பதிவை பார்க்க வந்தீங்கனாலும் சரிங்க, நீங்கள் பார்த்து முடிக்கும் போது அடுத்து விடியக்கூடிய ஒவ்வொரு காலையும் உங்களுக்கான விடியல் தான். அது நீங்கள் நம்புவீங்க. மனதார அந்த அதிர்வலைகள் உருவாகும். பேசிட்டு இருக்கிறது எங்கேயோ எவனோ உட்காந்து பேசுறான்னு நினைக்காதீங்க. உங்களுடைய மனசாட்சியின் குரல் தான் என்னுடைய குரல். ஆகவே தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.